நீங்கள் எந்த பேஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஈனோ. ஸோ இதெல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், நொதித்தல் அப்படிங்கிற எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்க போகிறோம். ஸோ இதில் உள்ள நுரைத்தல் அப்படிங்கிறத விட்டுருங்க. நொதித்தல் அப்படின்னா என்ன? பொங்கி வரதா? என்னெல்லாம் பொங்கி வரும்? நொதித்தல், நொதித்தல் வேற என்னெல்லாம் பொங்கி வரும்?
நொதித்தல் எங்கெல்லாம் பயன்படும்டா? ஆ?
எரிமலையா?
இது இது தயாரிக்கிறதுக்கு பயன்படும்.
இல்ல.
எது?
ஆ, வெரி குட், கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. லாஸ்ட் ஒன் பாலு சொல்லுங்க.
பால் தயிரா மாறுது.
பால் தயிரா மாறுதல்ல நொதித்தல் பங்கு வகிக்குதா? ஓகே. ஸோ நொதித்தல் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
அப்படியே கவனி.
இந்த வேஸ்ட் பாட்டில்ல ஷாம்பு ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சாரி, அதாவது இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த நொதித்தல் நடக்கணும் அப்படின்னா மூணு ஆறு மணி நேரம் ஆகுமா? மூணுலேருந்து ஆறு மணி நேரம் நீங்களாம் வெயிட் பண்ணுவீங்களா? அப்படிங்கிறது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ என்ன போட்டிருக்கோம்? ஷாம்பு வந்து ஒரு வாட்டர் பாட்டிலில் போட்டிருக்கோம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். இந்த டம்ளரில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேஸ்ட்டு, சரிங்களா? அந்த டம்ளரில் என்ன பண்ண போகிறோம்? பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஈனோ. ஈனோல என்ன இருக்கு அப்படின்னா சோடியம் பைகார்பனேட். ஈனோல என்ன இருக்கு? Sodium bicarbonate. இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் ஈனோ? வயிறு வயிறு எரிச்சலா? வேற செரிமான கோளாறுக்கு ஈனோ பயன்படுத்துவோம், சரிங்களா? அசிடிட்டி அசிடிட்டி இருக்கு, எனக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் வந்துருச்சு, சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கல, அதனால நான் வந்து என்னது ஈனோ குடிப்பேன் அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அது வந்து ஆசிட். சோடியம் பைகார்பனேட் அப்படிங்கிறது என்னது?
பேஸ்.
ஆசிடா? பேஸ், காரம், ஓகேங்களா? ஸோ அந்த ஆசிடோட இந்த பேஸ் சேரும் போது என்ன ஆகும்? பொங்குமா? அதாவது நம்மளுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா க்யூர் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ஈனோவை கட் பண்ணி இதில் போட போகிறோம், சரிங்களா? போட்டோடனே இந்த வாட்டரை வந்து உடனே ஊற்றிடணும், ஓகேங்களா? ஸோ எல்லாரும் கவனிங்க. சரியா? வேகமாக ஊற்றிட்டு எடுத்துருங்க. ம் ஸோ கவனிங்க, என்ன நடக்குது? ஏன் பொங்கி ஊத்துது? கேஸ்னாலயா? வேற?
ஆ என்னது? கார்பன் கார்பன் டை ஆக்சைடு உருவாகியிருக்கு, சரிங்களா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. ஸோ இங்கே என்ன நிகழுது அப்படின்னா, ஷாம்புல சர்பாக்டன்ட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல், அதாவது நுரையை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு, சரிங்களா? ஈனோல என்ன இருக்குன்னு சொன்னோம்? சோடியம் பைகார்பனேட், சரிங்களா? இது ரெண்டும் வினைபுரியும் போது என்ன ஆகுது அப்படின்னா, கார்பன் டை ஆக்சைடை ஃபுல்லாகவே என்ன ஆகுது? இழுத்துட்டு நம்மளுக்கு என்னது? நுரைத்தல் போன்ற ஒரு, அதாவது பொங்கி ஊற்றக்கூடிய தன்மை ஏற்படுது, சரிங்களா? ஸோ இந்த நொதித்தல் அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சிதை மாற்ற செயல்பாடு. நொதித்தல் அப்படிங்கிறது என்னது? ஒரு வளர்ச்சிதை மாற்ற செயல்பாடு, ஓகேங்களா? நோட் பண்ணிக்கலாமா?